பொன்னி வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சேர்ந்து சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போது தச்சு கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சின்ன வயசில் பட்டு பாவாடை சட்டை எல்லாமே எனக்கு தச்சு போட்டிங்க, அழகாக இருக்கும், இப்போ கூட நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே சிவானி சொல்கிறாங்க, அப்படியா பொன்னியத்தை, இங்கே பாருங்க ஜெயம்மா, எனக்கும் அதே மாதிரி பட்டு பாவாடை சட்டை நீங்கள் தச்சு தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்போ தச்சேன், இப்போ எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, எனக்கு கண்டிப்பாக நீங்கள் தச்சு தரீங்க அப்படின்னு சிவானி சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பவானியோட வீட்டுக்காருக்கு கோவமாக வருது. ஏன் நீ சொல்லி கொடுத்து தான் இவங்க தைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு சந்திரசேகர் சொல்கிறாரு, இங்கே பாரு, தெரியாததை யார் வேணால் சொல்லி கொடுக்கலாம், தப்பே கிடையாது அப்படின்னு சந்திரசேகர் சொல்கிறாரு. சரி நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாமே மிஷின் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு நூலெல்லாம் போட்டுட்டாங்க. இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜெயா சூப்பராக தைக்கிறாங்க. தச்சு முடித்தோடனே அந்த பாவாடை சட்டையை பார்த்தோன்னே சிவானி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சூப்பராக இருக்குது ஜெயம்மா, ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா கற்றுக்கங்க, அடிக்கடி நான் இந்த மாதிரி தச்சு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தச்சு போட்டோடனே ரொம்ப சந்தோஷமாக சரி எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? ஆ நான்லாம் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே பவானி சிவானிலாம் காணோம். அவங்களா அப்பப்பப்பப்பா அவங்க கிளம்ப ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்குது, என்ன தான் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வேற அந்த பாவாடை சட்டை தச்சு கொடுத்துட்டீங்களா, அதை போட்டுக்கிட்டு ஒரே மேக்கப்பு, எப்போ வருவாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிவானியோட அப்பா சொல்கிறாரு. அப்படியே மேலேருந்து சிவானி பாப்பா இறங்கி கீழே வராங்க. வந்தவொடனே பார்த்தா நல்லா இருக்கா என் ட்ரெஸ்லாம் அழகாக இருக்கா ஜெயம்மா அப்படின்னு கேட்குறாங்க. பொன்னியத்தை நல்லா இருக்கா, சூப்பராக இருக்குமா, உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு, சரி எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனோடனே அங்கே சாமி கும்பிடும்போது எல்லாரோட ராசி நட்சத்திரம் எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே அதே மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டோடனே பொன்னி அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உன்னோட ராசி நட்சத்திரமும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பொன்னி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்னோட ராசி வந்து கும்பராசி சதய நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. அங்கே எல்லாமே பூஜைலாம் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சோடனே பொன்னி அப்படி கோயிலுக்கு சுற்றி வராங்க. அங்கே ரெண்டு குழந்தைங்க இருக்குது. போயிட்டு ஒரு கப்பில் சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்தாம்மா பிரசாதம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன பொன்னி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. ஆமாம் அத்தை எப்படி பேசுகிறாங்க, அப்பாப்பா எனக்கு சகஜமாக இருக்காங்க, இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. சரி இருங்க நான் போய் கோயில் சுற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி போய் கோயில் சுற்றுறாங்க. பிரீத்தி அங்கே சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அப்படியே வெளியே வராங்க. கொஞ்சம் தள்ளி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கப்பா, அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்டையுமே நான் சொல்கிறேன், என்ன கேட்காம நீங்கள் எந்த முடிவுமே எடுக்காதீங்க, நான் எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு பிரீத்தி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே பொன்னி பார்க்குறாங்க. என்ன ஏதோ அப்பான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பொன்னி கிட்ட வராங்க. கிட்ட வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க. பிரீத்தி ஃபோனை கட் பண்ணிட்டோன்னே கேட்குறாங்க, என்ன பிரீத்தி உங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருந்தியா, அப்பான்னு சொல்லிட்டு இருந்த அப்படின்னு பொன்னி கேட்குறாங்க. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. இல்லை உங்கள் அம்மா அப்பா கிடச்சிட்டாங்களா, எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பொன்னி கேட்குறாங்க. ஆ இல்லை இல்லை பொன்னி, இல்லை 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 பேசிகிட்டு இருந்தீங்களே நான் தான் கேட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வேற யாரும் இல்லை, என்ன என்னோடய ஃப்ரெண்டோட அம்மா அப்பா, அவங்கள கூட நான் வந்துட்டு அம்மா அப்பா அப்படி தான் கூப்பிடுவேன், அதனால தான் அவங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க.
அப்படியே பொன்னி பார்க்குறாங்க. ஓ அப்படியா, சரி சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஐயோ கடவுளே, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தா கூட நல்லா மாட்டியிருப்போம் இவகிட்ட, ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே அங்கே சாமி கும்பிட எல்லார் கூடயுமே போகிறாங்க.